ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ என்ன போட போகிறோம்னா, முடக்கத்தான் கீரை இருக்குது பாருங்க. இது வந்து நம்மளுக்கு காடுகரைகளில் வேலிகளில் இயற்கையாக விளையக்கூடியது. எந்த ஒரு மருந்தோ உரமோ போட்டு விளைய வைக்கக்கூடியது இந்த முடக்கத்தான் கீரை கிடையாது. இந்த முடக்கத்தானில் வந்து நம்மளுக்கு கால் வலி, கை வலி, உடம்பு தொந்தரவு, மூட்டு வலி, இதுக்கெல்லாம் வந்து இந்த முடக்கத்தான் கீரை ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த முடக்கத்தானில் வந்து இது எதுக்கு முடக்கத்தானுங்கிறாங்கன்னு இந்த பாருங்க. நாங்களாம் சின்ன வயசில் இந்த காயை பிடுங்கி இப்படி அப்படி தட்டுவோம், சொடக்குன்னு சத்தம் கேட்கும். அது மாதிரி நம்மளுக்கு இந்த முடக்கத்தான் வந்து சின்ன வயசில் வந்து சத்தம் கேட்குதா, அது மாதிரி விளையாடுவோம். இதுக்குள்ளே ஒரு பருப்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த விதை. இப்போ நம்ம இந்த கீரையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முடக்கத்தானில் வந்து நம்ம தோசை செய்யலாம். ரெண்டாவது நம்ம தோசை செய்யலாம், கூட்டு வைக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் முடக்கத்தான் வந்து இப்போ ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். முடக்கத்தான் வந்து கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வதக்கி விட்டு நம்ம துவையல் மாதிரி அரைச்சாலும் சுடு சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நான் வந்து முடக்கத்தான் வந்து தோசை சுடுறதுக்காக நான் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். முடக்கத்தான் தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் முடக்கத்தான் கிடச்சா விட்டுறாதீங்க. முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ஒரு சின்ன சின்ன இலைகளாக தான் இருக்கும். இது டவுன் பக்கம்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கணும். கிராமப்புறத்தில் நம்மளுக்கு சும்மாவே வேலிகளில் படர்ந்து கிடக்கும். நம்ம பறித்து இதில் வந்து குழந்தைகளுக்கு இந்த இலையில வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தை எழுதி சாப்பிடக்கூடிய ஒரு முடக்கத்தான் தான். அதனால இப்போ நான் அந்த கீரையை ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் முடக்கத்தான் கிடச்சா விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பறித்து நம்ம மாவு கொஞ்சோண்டு அரிசியை ஊற வச்சு அரிசியோடு நம்ம இதையும் மிக்சி ஜாரில் கூட போட்டுக்கலாம். இல்லை நம்ம மாவு வந்து கடையில் விற்கிற பாக்கெட் மாவு வாங்கி கூட நம்ம வந்து இதை தனியாக அந்த கீரையை மட்டும் நல்லா அலசிட்டு
இப்போது முடக்கத்தான் கீரையை நம்ம பறித்து நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். இவங்களை நம்ம அலசிக்கிறோம். நல்லா மண் இல்லாமல் 2-3 தடவை நல்லா அலசி இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ முடக்கத்தான் கீரையை நல்லா நம்ம அலசி தண்ணியை நல்லா ஒட்டை புழிஞ்சிக்கிட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கிறோம். முடக்கத்தானில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு 5 பூண்டு பல் பாருங்கள், அதை சேர்த்துக்கிறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், அது வரமிளகாய் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட பச்சை மிளகாய் இருக்குது, அதனால் பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். அப்புறம் மிளகும் ஜீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம்.
நல்லா ஒரு செரிமான சக்தியாக இருக்கும். மிளகெல்லாம் வந்து சளி தொந்தரவுக்கு நல்லது. பூண்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது பெண்களுக்கு. அதனால் இப்போ வந்து நான் பூண்டையும் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சிக்கிருவோம் மிக்சி ஜாரில். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிருவோம். நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம எவ்வளோ இலை போட்டோம், கொஞ்சோண்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ முடக்கத்தான் தோசை மாவுக்கு வந்து நல்லா அப்படி கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு நம்ம கேஸை பற்ற வச்சு தோசையை ஊற்றலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, கல்லை வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம தோசை ஊற்றுவோம். நல்லா ஒரு கரண்டி மாவை எடுத்து கரண்டியை ரொம்ப அழுத்தி கொடுக்காம, இல்லைன்னா கரண்டியில் ஒட்டிக்கும். அதுக்காக அழுத்தம் கொடுக்காம நம்ம இப்படி ஊற்றணும். வேகட்டும். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் நம்ம அந்த கரண்டியில் அப்படி வச்சுக்கிட்டு ரவுண்டில் கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம் அப்படியே. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ இந்த தோசை வெந்துட்டாங்க, நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இன்னும் ஒரு 2 தோசை ஊற்றுவோம். இப்போ ரெண்டாவது இந்த தோசையும் வெந்துட்டாங்க, நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ இதே தோசைக்கல் நம்ம சட்னி வச்சுருக்கேன், அதை தாளிச்சுக்கிறோம். கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு தாளிச்சுக்கிறோம். இப்போ வந்து அந்த சட்னி நம்ம தேங்காய் பொட்டுக்கடல போட்டு பச்சை மிளகா பூண்டு போட்டு சட்னி அரைச்சிருக்கோம். நான் எனக்கு இது மாதிரி சட்னி அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நம்ம வந்து வெள்ளைப்பூடு, மிளகா, புளி, உப்பு, புளி, மிளகா வச்சு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சட்னியும். இது சின்ன பசங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வந்து நான் வந்து சாம்பாரும் பொட்டுக்கடலை சட்னியும் வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்லாம். இப்போ பொட்டுக்கடலை தேங்காய் போட்டு சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பையும் கொடுத்துக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாம்பார் சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது. காரம் இல்லாமல் இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடியது. அதுக்காக தான் நான் வந்து தேங்காய் சட்னி, தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு சட்னி சாம்பார் வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்லாம்.